ஒரு குரு தன்னுடைய சீடர்களுக்காக காத்திருக்கிறாங்களா? இல்லை ஒரு சீடன் தான் குருவை தேடி போகிறாங்க?
குருவின் தீவிரமா, பக்தனின் தீவிரமா? கண்டிப்பாக குரு தான் காத்திருப்பார். ஏன்னா காத்திருக்கக்கூடிய சக்தி வந்து குருவுக்கு தான் இருக்கே தவிர்த்து ஒரு சிஷ்யனுக்கு வந்து ஒரு பக்தனுக்கு அந்த சக்தி கிடையாது. பக்தன் வந்து அலைவான், அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டே இருப்பான். இவங்க வந்து ஒரு சேத்திரத்தில் வந்து உட்கார்ந்துருக்காங்கன்னா காத்திருக்கத்தான் உட்காந்துருக்காங்க. தகுந்த பக்தன் வர்றதுக்காக காத்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த பக்தனும் இவரை பார்க்கறதுக்காக வரவே இல்லை, அவன் வேற எந்த காரியத்துக்காக வந்தவனை இவங்க இழுத்து போட்டுக்குவாங்க. ஸோ சுவாமி தான் காத்திருப்பாரே தவிர்த்து, அதுவும் சரியான பக்தன் கிடைக்கணுங்கிறதுக்காக காத்திருப்பார். சில பக்தர்களை அவர் ஏற்கனவே வந்து அடையாளம் கண்டு வச்சிருந்தார்னா அந்த பக்தன் வாழ்வில் நிறைய சோதனைகளை ஏற்படுத்தி அவனை நிறைய சுத்த விட்டு கடைசியில் தன் திருவடிகளுக்கு வந்து சேர்க்கும்படியாக செஞ்சிடுவார். ஆக சுவாமி காத்திருப்பார், பக்தன் வந்து சேருவான். பக்தன் காத்திருந்து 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 ஏமாந்து தான் போவானே தவிர்த்து, ஏன்னா பக்தன் காத்திருக்கான்னு ஆசைப்படுறான்னு அர்த்தம். எதையோ நினச்சி ஆசைப்படுறான்ல, ஆசைப்பட்டானாவே கொஞ்சம் விலகி போயிடறான்னு தானே அர்த்தம். காத்திருத்தல்ங்கிறது எதுக்காக காத்திருத்தல்னு ஒரு கேள்வி வருது இல்லை. சுவாமி காத்திருக்காருன்னா அவனுக்கு உன்னதமான ஒரு ஸ்டேட்டை கொடுக்கறதுக்காக காத்திருக்கார். அவர் தனக்காக காத்திருக்கல, அவனுக்காக காத்திருக்கார். ஆனால் இவனும் தனக்காகவே செய்கிறான். காத்திருக்கானா தன்னை தேடி குரு வரணும்னு காத்திருக்கானா, இல்லை தனக்கு காத்திருக்கக்கூடிய சக்தி வந்து அவன் இருக்குன்னு காட்டணும்னு நினச்சான்னா அதோடு சேர்ந்து சில ஆசைகளும் சேர்ந்தே வந்துடுது. நம்ம இப்படி கொஞ்சம் முன்னேறிடுவோமா, அப்படி கொஞ்சம் முன்னேறிடுவோமா, சில பணங்கள் சேர்த்து வச்சுக்குவோமா, நம்ம அந்த மாதிரி ஒரு சாமியாராக போயிட்டோம்னா நாளைக்கு குடும்பம் பாதிக்கக்கூடாது, அதனால் குடும்பத்துக்கு கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சுட்டு போவோமா, இப்படி பலவிதமான கற்பனைகள் வந்துடும்ல. இந்த கற்பனைகள் பூரா அந்த காத்திருத்தல்ல வந்துடும். ஸோ பக்தன் காத்திருக்கிறதுக்கும் சுவாமி ஒரு குரு காத்திருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. குரு காத்திருக்கிறது பக்தனுடைய சேமத்துக்காக, அவனுடைய வரவுக்காக காத்திருந்து அவனை மேல் நோக்கி ஒரு நிலைக்கு அனுப்புறதுக்காக. பக்தன் காத்திருந்தானா அவனுடைய வாழ்க்கைக்காக, அவனுடைய வாழ்க்கையினுடைய ஆசைகளுக்காக காத்திருக்கான். அவன் அந்த வாழ்க்கையினுடைய ஆசைகளுக்காக காத்திருந்தானா அவன் வந்து ஒரு நாளும் வந்து குருவையோ பகவானையோ அடைய முடியாது. சுவாமியே காத்திருந்து அழைச்சிட்டு போனால் தான் உண்டு.